ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சென்னைக்கு போயிட்டு ஒரு வழியாக எங்கள் ஊர் திரும்பியாச்சுங்க. எங்கள் ஊர் வர வழியில் காஞ்சிபுரம். ஸோ ஆமாம், காஞ்சிபுரம் தாண்டி தாங்க எங்கள் ஊருக்கு வரணும். அதனால் காஞ்சிபுரத்தில் கொஞ்ச நேரம் பஸ்ஸை நிற்க வச்சாங்க. அங்கே இறங்கி ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடலாமேன்னு கீழே இறங்கி போனோம். என் பையனுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தோம். ஸோ வந்து அங்கே அவங்க ஐஸ்கிரீம் வாங்கிட்டு இருக்க கேப்பில் திரும்பி பார்த்தா இங்கே கரும் ஜூஸ் எல்லாரும் வாங்கி குடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ வந்து இந்த ஜூஸ் எப்படி தான் போடுறாங்க பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு அமைதியாக போயிட்டு கொஞ்ச நேரம் நின்னேன். அவங்க நான் ஃபோன் எடுத்து வீடியோ எடுக்கலான்னு பார்க்கும்போது அவர் என்ன சொல்வாருன்னு ரொம்ப பயந்துந்தாங்க வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். ஆனால் அவர் எடுத்துக்குமா, நல்லா தாராளமாக வீடியோ எடுத்துக்கோ, பரவாயில்ல எடுத்து போடுமா, என் கடை கொஞ்சம் ஃபேமஸ் ஆகட்டும்னு சொன்னார். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எங்கே அவர் திட்டுவாரோன்னு நான் பயந்துனே தாங்க வீடியோ எடுத்தேன். ஆனால் வந்து அவர் பாவம் அந்த அண்ணா தாராளமாக வீடியோ எடுமா, வரவங்க வந்து என் கடையில் ஜூஸ் குடிச்சிட்டு போட்டோம் அப்படின்னு சொன்னாருங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு ஆலப்பால், ஆமாங்க சின்ன வயசில் நாங்கள் இதை ஆலப்பால் தான் சொல்லுவோம், இப்போ இதை கரும் ஜூஸ்ன்னு சொல்கிறாங்க. இதை இவர் சுத்தமாக தான் போட்டார். போட்டுட்டு ஐஸ் கட்டி கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா கலக்கு கலக்குன்னு கலக்குனாருங்க. கலக்கி கொடுத்தாரு. ஒரு கப்பு எவ்வளோன்னு எனக்கு தெரியல, காசு நான் தரல, எங்கள் ஹஸ்பண்ட் தான் கொடுத்தாரு. ஸோ வந்து நம்மளோட கடமை என்ன, வாங்கி குடிப்போம், காசு அவர் கொடுத்துட்டு வந்துடுவார், அதை நான் பார்த்துக்க மாட்டேன். ஸோ வந்து ஒரு வழியாக ஜூஸ் குடிச்சிட்டு நாங்கள் எங்களுக்கு பஸ்ஸு கிளம்புற டைம் ஆயிடுச்சு. சரி வாங்க போகலான்னு கூப்பிட்டாருங்க. என்னைக்காச்சும் நீங்கள் காஞ்சிபுரம் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த அண்ணா கடையில் ஆலப்பால், அதாவது கருஞ்சூஸ் கட்டாயம் வாங்கி குடிங்க, பாவம் இவர். ஸோ வந்து நாங்கள் குடிச்சு பார்த்தோம், ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you. எங்கள் ஹஸ்பண்ட் டைம் ஆயிடுச்சு, பஸ்ஸு கிளம்ப போகுது வா அப்படின்னு கூப்பிட்டாருங்க. ஸோ அதை போகிறாரு பாருங்க, வான்னு கூப்பிட்டாரு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ஏறி போயாச்சு. என் பையன் பாருங்க ஐஸ்கிரீம் சாப்பிட்டுன்னு பின்னாடி மெதுவாக வராரு. அவருக்கு தேவை ஐஸ்கிரீமு. ஐஸ்கிரீம் சாப்பிட்டா உடம்புக்கு ஆகாதுன்னு சொன்னாலும் அவன் கேட்க மாட்டான். ஐஸ்கிரீம் சாப்பிட்டு ஒரே சந்தோஷம் அவனுக்கு. Hi friends, bye.